வணக்கம். துலாம் ராசி அன்பர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பலன்களை பார்க்க போகிறோம். புத்தாண்டு பிறக்கும் பொழுது உங்களுக்கான கிரகநிலைகள் எப்படி இருக்கின்றன என்று பார்ப்போம். சனி பகவான் பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்திருந்து உங்களுக்கு இந்த ஆண்டை வழிநடத்தப் போகிறார். தொட்ட காரியங்களிலெல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கப் போகிறது. திடீர் திடீர் பணவரவு உங்கள் மனதை மகிழ்ச்சியில் ஆழ்த்தப் போகிறது. பஞ்சமஸ்தானத்தில் சனி அமர்ந்திருப்பதால் உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். குழந்தைகள் நன்றாக இருந்தாலே பெற்றோர்களுக்கு அதைவிட என்ன சந்தோஷம் இருந்துவிட முடியும். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். பனிரெண்டில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். ஆறில் ராகு இருந்து குரு கேந்திரத்தில் இருந்தால் அஷ்டலட்சுமி யோகம் செயல்படும் என்பார்கள். உங்களுக்கு பொருளாதாரம் திருப்திகரமாகவே இருக்கும். தொழிலில் இருந்த குறுக்கீடுகள், தடைகள் எல்லாம் தகர்ந்துவிடும். இரண்டாம் இடத்தில் புதனும் சுக்கிரனும் இணைந்திருக்கிறார்கள். இது உங்களுக்கு புத சுக்கிர யோகத்தை வழங்கப் போகிறது. தொழில் நிறுவனம் அமையப் போகிறது உங்களில் ஒரு சிலருக்கு. பங்குச்சந்தை வியாபாரத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு நல்லது நடைபெறப் போகிறது. சூரியன் செவ்வாய் இரண்டும் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பொது வாழ்வில் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு பொறுப்புகள், பதவிகள் எல்லாம் கிடைக்கும். உங்களுடைய நண்பர்கள் சேர்ந்து உங்களுக்கு மிக நல்ல சந்தோஷத்தை தரப்போகிறார்கள். ஐந்தில் சனி இருப்பது யோகம்தான். பிள்ளைகளுக்கு மேல்நாட்டு படிப்பும் படிப்புக்கேற்ற வேலையும் கண்டிப்பாக கிடைக்க இந்த சனி பகவான் உறுதுணையாக இருப்பார். உங்களுடைய ஆதிக்கம் குடும்பத்தில் கையோங்கி இருக்கும். புத்தாண்டு பிறக்கும் பொழுது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து உங்கள் ராசியையே பார்க்க போகிறார். அவரது பார்வை உங்கள் ராசி மூன்றாம் இடம், லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடங்களில் பதியப் போகிறது. இதனால் என்ன நடக்கும்? உங்கள் உடல் ஆரோக்கியம் சீராகும். அதிகார வர்க்கத்தினராக இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். ஏழில் குரு இருப்பதால் வாழ்வில் வசந்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு காற்று இனி இனிமையாக வீசும். உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பலம் பெற்று சஞ்சரிக்கும் சனி பகவான் உங்களுக்கு யோகத்தை வாரி வழங்கப் போகிறார். சனியின் பார்வை இரண்டு, ஏழு, பதினொன்று இந்த மூன்று இடங்களில் பதிகிறது. இரண்டாம் இடத்தில் பதிவதால் பண புழக்கம் அதிகரிக்கும். நினைத்த காரியத்தை மறுகணமே நடத்தி கொள்ள வாய்ப்பு உருவாகும். பாராட்டு, புகழ், அந்தஸ்து எல்லாம் அதிகரிக்கக்கூடிய நேரம். சனியின் பார்வை ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய சப்தமஸ்தானத்தில் பதிவதால் கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் அகலும். கல்யாண முயற்சிகள் கைகூடும். பெண் பிள்ளைகளின் சுப சடங்குகள், படித்து முடித்தவர்கள் பட்ட மேற்படிப்பிற்காக வெளிநாடு செல்லும் வாய்ப்பு இதெல்லாம் நடக்கும். அதே நேரத்தில் சனியின் பார்வை லாபஸ்தானத்தில் பதிவதால் கூட்டு தொழில் தனி தொழிலாக மாறும். இதுவரை யாரிடமாவது நீங்கள் பங்குதாரராக இருந்து ஒரு தொழிலை நடத்தி கொண்டிருந்தீர்கள் என்றால் இனி அது தனி தொழிலாக மாறக்கூடிய நேரம் கிடைக்கும். லாபஸ்தானம் புனிதமடைவதால் தொழில் வெற்றி நடை போடும் என்றுதான் சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் புது வாகனம், வண்டி இதற்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. நீங்கள் பெண்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு உடலில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் சீராகி அற்புதமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை பலப்படும். உங்களால் உங்கள் இல்லத்திற்கு பல மகிழ்ச்சிகளை கொண்டு வந்து சேர்க்க முடியும். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு என்பது குருவின் அருளாலும் சனியின் பரிபூர்ண ஆசியினாலும் மிக அற்புதமாக இருக்கப் போகிறது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.